ஈரோடு சிவகிரி இரட்டை கொலை தொடர்பாக மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்க்கலாம்.
சிவகிரி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட உச்சிமேடு பகுதியில் மேகரையான் தோட்டம் அப்படின்னு ஒரு இடத்துல வாய்க்கால் கால்வாயை ஒட்டி தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த ராமசாமி பாக்கியம் அப்படின்னு ரெண்டு பேர் வயதான தம்பதியர், அவங்கள மர்ம நபர்கள் கொலை செய்து அவங்க வீட்டிலிருந்து சுமார் 10.75 சவரன் தங்க நகைகளை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டதான தகவலின் அடிப்படையில் கடந்த 1ஆம் தேதி 1/5/2025 அப்போ சிவகிரி போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தோம். இது சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்காக 12 சிறப்பு படைகள், தனிப்படைகள் அமைத்து சிசிடிவி ஃபுட்டேஜஸ் ஆய்வு செய்கிறது, செல்ஃபோன் அனாலிசிஸ் பண்ணுறது, பழங்குற்றவாளிகளை தணிக்கை செய்கிறது, ஜெயில் ரிலீஸில் வந்த குற்றவாளிகளை செக் பண்ணுறது, இது போன பல்வேறு விதங்களில் நடவடிக்கைகள் எடுத்து வந்தோம். அதே போல் இதுபோல் தனியாக இருக்கின்ற பகுதிகளில் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கனால் பீட் அப்படின்னு சொல்லி வாய்க்கால் கரையோரமாக கனால் பீட்ஸ் அனுப்பினோம், ஆர்ம்டு பீட்ஸ் அனுப்பியிருந்தோம், பட்ரோல்ஸ் அனுப்பியிருந்தோம், வெஹிக்கிள் செக்ஸு பண்ணினோம். அதேபோல் எனுமரேஷன் எடுத்து இதுபோல் எங்கெங்கே வீடுகள் இருக்குது அப்படின்னு எனுமரேஷன் எடுத்து அவங்கள ரெக்வஸ்ட் பண்ணி சிசிடிவி கேமராஸ் போடுறதுக்கான ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருந்தோம். இது ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்டில் இது ஒரு பக்கம் பண்ண அதே சமயத்தில் கேஸை கண்டுபிடிக்கிறதுக்கான தீவிர முயற்சிகள் மேற்கொண்டதில் எங்களுக்கு கிடைத்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ்னுடைய அடிப்படையிலையும் பழங்குற்றவாளிகள் முன்னாடி வழக்குகள் இருக்குது அந்த மாதிரி ஆட்களுடைய விவரங்களை கலெக்ட் பண்ணி வெரிஃபை பண்ணதுலேயும் அரச்சலூர் பகுதியில் இந்த நிறைய பேர்த்த விசாரித்தோம். இதில் அரச்சலூர் பகுதியிலிருந்து ஆச்சியப்பன், மாதேஸ்வரன், ரமேஷ் அப்படின்னு ஒரு 3 பேரை இதில் விசாரித்தோம். இதில் முதல்ல ஆச்சியப்பன் அப்படிங்கிறவர் பிடிச்சதை விசாரிக்கும் பொழுது இந்த குற்றத்தை தன்னுடைய சக குற்றவாளிகள் மாதேஸ்வரன், ரமேஷோட சேர்ந்து பண்ணதாக அவர் ஒப்புக்கிட்டார். மேற்கொண்டு இவரை விசாரித்ததில் இவர்கிட்டருந்து அந்த இவர் பயன்படுத்தின 2 வீலர், அதே மாதிரி இவர் பயன்படுத்தின வெப்பன், கட்டை மரக்கட்டையை வச்சு அடிச்சிருக்காங்க வெப்பன், அதே மாதிரி இவருடைய கையுறை ஒன்று, உள்ளன் கையுறை சம்பவத்துக்காக வாங்கி வச்சு யூஸ் பண்ணது, இதை சீஸ் பண்ணோம். அதே போல் மாதேஸ்வரன் அவரை பிடிச்சி விசாரிக்கும் பொழுது அவரும் இதை ஒத்துக்கிட்டார். இறந்து போன ராமசாமி அவருடைய செல்ஃபோனு இவருடைய பொசிஷன்லேருந்து இவங்க வீட்டிலேருந்து சீஸ் பண்ணியிருக்கிறோம். அதே போல் சம்பவ இடத்துல சில கால் பாத தடங்கள் அதெல்லாம் எடுத்துருக்கிறோம். அதையும் இந்த சந்தேக நபர்களுடைய தடங்களோடு ஒப்பிட்டு பார்க்குறதுக்காக அதை எடுத்து ஃபாரன்சிக்கு அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்ஸுக்கு அனுப்பி அதை ஒப்பிட்டு பார்ப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ரமேஷ் அவரையும் கைது பண்ணியிருக்கிறோம். அவர் இவங்களோட துணையாக இந்த வழக்குக்கு இந்த சம்பவம் நடப்பதற்கு சுமார் ஒரு 10 நாள் மாதிரி முன்னாடி இந்த ஏரியாவை பார்க்க வந்த போதெல்லாம் கூட வந்திருக்கிறதாக அவர் கன்ஃபஸ் பண்ணியிருக்காரு. இந்த 3 பேரையும் கைது பண்ணி நீதிமன்ற காவலுக்கு அனுப்பியிருக்கிறோம். இந்த கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளை ஆத்தியப்பன் அப்படிங்கிறவர் அவருக்கு தெரிஞ்ச சென்னிமலை பாளையத்தில் இருக்கக்கூடிய ஞானசேகர் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கொடுத்து அதை உருக்கி தாங்கன்னு கேட்டு வாங்கியிருக்காரு. அவர் உருக்கி கொடுத்துருக்காரு. அவரும் அதை கன்ஃபஸ் பண்ணியிருக்காரு. அந்த உருக்கி வீட்டில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த அதை என்காட்டாக இருக்கக்கூடிய நகை சுமார் 82 கிராம் அந்த கட்டி அதையும் வந்து ஆத்தியப்பன் வீட்டிலேருந்து சீஸ் பண்ணியிருக்கிறோம். இதை உருக்கி கொடுத்த நபர் ஞானசேகர் அவரையும் கைது பண்ணியிருக்கிறோம். இவங்களை மேற்கொண்டு விசாரிக்கும் பொழுது கடந்த ஆண்டு கடைசியில் அவினாசிபாளையம் காவல் நிலையத்தில் 3 பேர் இதே மாதிரி கொலை செய்யப்பட்டாங்க. தெய்வசிகாமணி, அவருடைய மகன் செந்தில்குமார், அதே மாதிரி அவருடைய மனைவி. இந்த 3 பேர் கொலை செய்யப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்திலையும் அதை தாங்கள் தான் பண்ணதாக சொல்லியிருக்கிறாங்க. அதை வழக்கு சிபிசிஐடி விசாரணையில் இருக்குது. அது தொடர்ந்து வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இது இல்லாமல் வேறு சில குற்றச்சம்பவங்களையும் இவர்கள் தாங்கள் செஞ்சதாக சொல்லியிருக்கிறாங்க வெவ்வேறு பகுதிகளில். அதை பற்றியும் தீவிரமாக விசாரணை பண்ணிகிட்ருக்கிறோம். அதில் மேற்கொண்டு கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் சாட்சிகளுடைய அடிப்படையில் மேல்நடவடிக்கை எடுப்போம். இப்போதைக்கு இவர்கள் சிவகிரி வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் சம்மந்தப்பட்ட நகை திருடி எடுத்து போய் உருக்கப்பட்ட நகை, பயன்படுத்தப்பட்ட ஆயுதம், பயன்படுத்தப்பட்ட டூ வீலர், அது இல்லாமல் இறந்து போனவருடைய செல்ஃபோன், இது எல்லாமே இவங்ககிட்ட வந்து சீஸ் பண்ணப்பட்டிருக்குது. மேற்கொண்டு தொடர்ந்து நாங்கள் விசாரணை பண்ணிட்டோம்.
சார், இந்த வழக்குல இவங்க மட்டும் தானா, மேலும் யாராவது இருக்காங்களா சார்?
இதுவரைக்கும் விசாரணையில் இவங்க 3 பேர் தான் ஒரே இதாக செயல்பட்டு வராங்க. 3 பேருமே பழங்குற்றவாளிகள், ஒன்றா இருந்தவங்க.
சார், எத்தனை வழக்குகள் சார் மொத்தம் இந்த 3 பேருக்கு மேலே? இது
இதுக்கு முன்னாடி 2015ஆம் ஆண்டில் ஒரு 5 வழக்குகள் இவங்களுக்கு இருக்குது. ப்ராப்பர்ட்டி அஃபென்ஸ், சொத்து வழக்குகள். அந்த 5 வழக்குகளையே வந்து விடுதலை ஆயிடுச்சு. அதன் பிறகு இவர்கள் மேல் ஸ்பெசிஃபிக்கான வழக்குகள் இல்லை. இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி விசாரித்து மேற்கொண்டு முடிவெடுக்கணும்.
சார், இந்த 3 பேருமே எல்லா இடங்களையும் ஒட்டுக்கா அஃபென்ஸ் பண்ணுறதுங்களா எப்படி?
எந்த மாதிரியான குற்ற வழக்குகள் சார் இருக்கு அவங்க மேல? 5 பேருக்கு, 3 பேருக்கு மேல.
இந்த 3 பேரும் ரெகுலராகவே ஒட்டுக்கா அஃபென்ஸ் பண்ணுறதா எப்படி?
ஆமாம், 2015லேருந்து அந்த வழக்குகளையும் இவங்களை ஒன்றா போனவங்க தான். இவங்களோட இன்னொரு ஒருத்தர் இருந்திருக்கார், ஆனந்த் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. இந்த 3 வழக்குகளுக்கும் இந்த இப்போ போட்ட வழக்குகளில் அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் மேற்கொண்டு நாங்கள் வெரிஃபிகேஷனில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இவங்க 3 பேரும் பிடிபடுவதற்கு முக்கியமான துப்பா இருந்தது, தடயமா இருந்தது எதை வச்சு அவங்கள வந்து நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜஸா வேற ஏதாவது கையில்?
இல்லை, 2-3 விஷயம் இருக்குது. ஒன்று, சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்க்கும்போது ஒரு வெளிச்சம் மட்டும் ட்ராவல் பண்ணுது. நைட் டைம் அப்படிங்கிறனால அதில் முழுமையான தெளிவான ஃபுட்டேஜ் அப்போ இல்லை. இருந்தாலும் நம்ம ஸ்பெஷல் டீம் தொடர்ந்து அது எங்கே அந்த நேரத்தில் மூவ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அதனால் அதை வைத்து எங்கெங்கே மூவ் ஆகுதுங்கிறத ஃபாலோ பண்ணும் பொழுது இது அந்த மூமெண்ட்டு பழைய பாளையம் பக்கம் வரைக்கும் எங்களால் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வர வைக்க முடியுது. அதன் பிறகு அதனுடைய மூமெண்ட்டு தெரியலை. இப்போ இந்த சந்தேக நபர்கள் குற்றவாளிகள் பிடிச்சிருக்கோம் இல்லையா, இவங்களுடைய இருப்பிடமும் அந்த பகுதியில் தான் இருக்குது. இப்போ இங்கே பழைய குற்றவாளிகள் யார் யார் இருக்கிறா, முன்னாடி வழக்கு செஞ்ச யார் யார் இருக்கா, ஜெயில் ரிலீஸ் யார் யார் இருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம எடுத்து விசாரித்து வரும் பொழுது இவங்க வந்து இதை ஒத்துக்கிறாங்க.
ஒரு ப்ரொஃபஷனல் அஃபெண்டர் மாதிரி எந்த ஒரு தடைகளும் இல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கு எவ்வளோ நுணுக்கமாக எப்படி அவங்க செஞ்சிருக்காங்க? இதுக்கு ஏதாவது
ஏன்னா ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க, இவங்க வெளியூர் அந்த மாதிரிலாம் இல்லை, இவ்வளவு நுணுக்கமாக எப்படி செயல்படுறாங்க?
இதில் பார்த்தீங்கன்னா ஆச்சியப்பன் அப்படிங்கிறது இந்த தேங்காய் உரிக்கிறது, தேங்காய் தோப்பில் போய் தேங்காய் வாங்குறது, இது போன்ற தொழிலில் இருந்திருக்கார். அதனால் அந்த மாதிரி இடங்களை அவர் தேடி போகும் பொழுது அந்த இடத்த பார்க்குறாரு. அங்கே தனியாக இருக்கிறாங்க, வயசானவங்க தனியாக இருக்கிறாங்க, வீடு தனியாக இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. ஸோ இங்கே வந்து நம்ம அஃபென்ஸ் பண்ணால் தெரியாதுன்னு அவர் நினைக்கிறார். இது தான் அவங்களுடைய இதுபடி தெரிய வருது நமக்கு.
சார், இந்த சிவகிரி பகுதியில் செக் போஸ்ட் தான் அமைக்கிறதுக்கு, ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி கிராமத்தில் இருக்க பயத்திலே இருக்காங்க. அந்த பகுதியில் தான் நிரந்தரமாக இப்போ டவுன்லேயே இருக்கிற மாதிரி செக் போஸ்ட்டை தான் அந்த ஒரு சில ஒரு ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல இந்த மாதிரி அமைக்க பண்ணாங்க.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you sir.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
வருது.
பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும்
வெரி பேட்.
தந்தி டிவி ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.